தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தந்தையின் மரணத்துக்கு செல்லாத தமிழக அமைச்சர், தந்தையின் மரணத்துக்கு செல்லாத தமிழக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக எம்எல்ஏ தாமரைக்கனிக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அவருக்கு பதிலாக அவருடைய மகன் இன்பத்தமிழனுக்கு செல்வி ஜெயலலிதா போட்டியிட வாய்ப்பு வழங்கினார். தாமரைக்கனிக்கு இதுக்கு தெரியாது. தனக்கு தெரியாமல் தன்னுடைய மகன் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் போட்டியிட சீட்டு கேட்டது அவருக்கு அதிர்ச்சி அடைய வைத்தது. அதிமுக சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் இன்பத்தமிழன் போட்டியிட்டார். தாமரைக்கனி அதிமுக வேட்பாளரான தன்னுடைய மகனை எதிர்த்தே அவர் போட்டியிட முடிவு செய்து சுயேட்சையாக போட்டியிட்டார். ஆனால் தேர்தலில் தாமரைக்கனி தோல்வியடைந்தார். அதிமுக சார்பில் வெற்றி பெற்ற இன்பத்தமிழனுக்கு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி செல்வி ஜெயலலிதா வழங்கினார். செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இன்பத்தமிழன் இருந்தார். தாமரைக்கனி திமுகவில் சேர்ந்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி தலைவராக அவர் தேர்வு செய்யப்பட்டார். இந்த சூழ்நிலையில் 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி தாமரைக்கனி காலமானார். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தேர்தல் பகையால் தாமரைக்கனிக்கும் அவருடைய மகன் இன்பத்தமிழன் அவர்களுக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. தாமரைக்கனி திமுகவில் சேர்ந்து விட்டதால் தந்தையோடு பேசினால் செல்வி ஜெயலலிதாவை பகைக்க வேண்டியது வரும், அமைச்சர் பதவியை இழக்க வேண்டியது வரும் என்ற காரணத்தினால் தாமரைக்கனியுடன் பேசுவதை அவருடைய மகன் இன்பத்தமிழன் நிறுத்திவிட்டார். ஆனால் அமைச்சர் இன்பத்தமிழன் அவர்களுடைய தந்தை தாமரைக்கனி 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி காலமாகிவிட்டார். இவருக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. தன்னுடைய தந்தை காலமாகிவிட்டார், ஆனால் அவர் திமுகவை சார்ந்தவர். ஆகவே தந்தையின் மரணத்துக்கு செல்லலாமா வேண்டாமா என்பது குறித்து அவருக்கு ஒரு கவலை ஏற்பட்டது. அதிமுக தலைமையிடம் தெரிவித்தார், தன்னுடைய தந்தை திமுகவை சார்ந்த தாமரைக்கனி காலமாகிவிட்டார், அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த செல்லலாமா வேண்டாமா என்று அதிமுக தலைமையின் அனுமதியை கேட்டு அவர் காத்திருந்தார். ஏறத்தாழ மதியத்திற்கு மேல் அவருக்கு செல்வதற்கு அனுமதி கிடைத்தது. தந்தையின் அடக்கத்துக்கு செல்லலாம் என்று அனுமதி கிடைத்தது. ஆனால் இன்பத்தமிழன் கிளம்பி அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தார். ஆனால் அதற்குள் அவருடைய தந்தையின் இறுதி சடங்குகள் நிறைவேறிவிட்டன. அவர் சுடுகாட்டுக்கு சென்றார். அவருடைய சடலம் பாதி எரிந்து விட்டது. எரிந்து கொண்டிருந்த தந்தையின் சிதையின் மேல் அவர் மலர் மாலை போட்டு அஞ்சலி செலுத்திவிட்டு இறுதி வணக்கம் செலுத்திவிட்டு சென்றார். தந்தையின் மரணத்துக்கு கூட செல்லாத அமைச்சர் இன்பத்தமிழன். இதற்கு காரணம் அதிமுக மேல் இருந்த விசுவாசம், ஜெயலலிதா மேல் இருந்த விசுவாசம் அவருடைய தந்தையின் மரணத்துக்கு கூட செல்லாமல் தடுத்துவிட்டது.